Thank you, love you. நேற்றைய நினைவுகள் இனிமையாக, இன்றைய நினைவுகள் அனுபவங்களாக, நாளைய கனவுகள் நிஜமாக இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பெரிய உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள் from R J Vignesh and Black Sheep family. இப்படி சொல்லிட்டேனா எங்க போனாலும் சொல்லிடுவேன். ஓகே, இந்த இந்த மானிட்டர் சுத்தமா எடுக்கலண்ணே ப்ளீஸ்ண்ணே, இந்த மானிட்டர்ண்ணே ப்ளீஸ்ண்ணே.
டிஃபால்ட் பாத்தீங்களா, ஆங்கர் மோடாங்க. ஹலோ, இவ்வளவு நாள் நான் வந்தேன், எந்த எந்த விஷயமும் நான் சொல்லாம நான்
உங்க இப்ப பாருங்க, இப்ப எப்படி கேக்குது பாருங்க. எஸ்,
இதுதாங்க இந்த மாதிரி டிமாண்டிங்கா ஒரு பர்சன் வேணும் அப்படிங்கறது சொன்னோம்.
சரி சரி, அப்படிலாம் இல்லை, உங்க வேலையை சுலபப்படுத்ததான், ஏன்னா நமக்கு தெரியும்ல.
ஓகே, ஈஸியா பண்றேன் டெஃபினெட்லி.
நீங்க சொன்ன மாதிரி ஆர்ஜே, விஜே, ஆங்கர், லிரிசிஸ்ட் விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன். லிரிசிஸ்ட் அப்புறம் இப்படி எல்லாம் ஏன்னா எல்லா வேலையும் சேர்த்து பார்க்கல, ஏதாவது ஒன்னாவது உருப்படியா வந்துருமான்னு பாக்குறேன், எதுவுமே வர மாட்டேங்குது.
ஓ யா,
ஏதாவது ஒரு பேராவது கரெக்டா வாங்கிடணும்னு நானும் போராடிட்டு இருக்கேன். பட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்மைல் சேட்டையை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பிளாக் ஷீப் ஆகி பிளாக் ஷீப்ல ஒரு அஞ்சு பேர் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து சேர்ந்து தமிழகத்தினுடைய வெவ்வேறு பகுதிகளில இருந்து வந்து வாய்ப்பு கிடைக்காம தேடிட்டு இருந்த அஞ்சு பேர் ஏதோ ஒரு வாய்ப்பை நம்மளே உருவாக்கணும்னு ஆரம்பிச்சு அஞ்சு பத்தாயி இருபத்தஞ்சாயி நூறாயி இரநூறாயி முன்னூத்தி ஐம்பது வரலையும் போன ஒரு டீம் தான் பிளாக் ஷீப். அதுக்கு ஒரே காரணம் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து யாரோ வச்ச நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையும் சந்தோஷமும் தான் இந்த இடம் வரலையும் கொண்டு வந்திருக்கு. அப்படி ஒரு நம்பிக்கையை தான் இப்போ சக்திவேல் அண்ணனும் விஜய் அண்ணனும் இங்க வச்சிருக்காங்க பிளாக் ஷீப் மேல நம்புறேன். ஏன்னா இது ஒரு பெரிய பொறுப்பு, அந்த கிரியேட்டிவ் ப்ரொடியூசர்ன்ற அந்த பொறுப்பு. இதுவரையிலும் எப்படி எல்லாமே நம்பிக்கையை காப்பாத்தி அந்தந்த இடங்கள்ல இருந்து நாங்க அடுத்தடுத்து நகர்ந்துட்டு இருந்தோமோ அது மாதிரி இந்த நம்பிக்கையும் காப்பாத்தி இருப்போம் இருக்கோம், இன்னும் முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறமும் இருப்போம் அப்படின்ற நம்பிக்கையோட மேடைக்கு இருக்கேன். Sir thanks sir, thanks sir. இது நல்லா பண்ணுவாங்க. ஆக்சுவலா ஏடி டீமை பத்தி யாரோ குறை சொன்னா no, I never accept. Thank you தம்பி, உங்க கூட பணிபுரியறதுக்கான வாய்ப்பை நீங்க எனக்கு கொடுத்தீங்க, நன்றி. எனக்கு மட்டும் இல்ல, யார் அவங்க கூட பணிபுரிஞ்சாலும் அவங்க பணிபுரியறதுக்கான வாய்ப்பை இவங்க கொடுப்பாங்க. நமக்கு வேலையை சொல்லிட்டு அந்த வேலையை நம்மளே பண்றதுக்கான வாய்ப்பையும் கொடுப்பாங்க. அதான் நம்மளோட A D team. Luckily very lucky Kalai to have them. Super. உண்மையிலே அவர் பாவம்லாம் கிடையாதுங்க. நீங்க ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு ஷாட் அவர்கிட்ட வந்து நடிச்சு பாருங்க, ஓகே, அதுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்க டைரக்டர் பாவமா இல்ல நாங்கெல்லாம் பாவமா.
நம்மப்பா. பட் பட் ஏன் எல்லாருமே வந்து டைம்ல இருந்து அவர் பாவம் பாவம்னு சொல்றாங்க? நீங்க தானே ஓப்பனா உண்மையா எல்லாம் சொல்லுவீங்க, சொல்லுங்க.
நான் அவனை பத்தி உண்மையை சொல்ல ஆரம்பிச்சா இங்க நூறு கேமரா வேற இருக்கு, நிறைய சொல்லணும்னு தோணுது எனக்கு. ஆனா நான் பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க கலை. ஏன்னா நேத்தில இருந்தா ஒரு போராட்டத்துல இருக்கான் வீட்டுல. ஏற்கனவே ப்ரொமோஷனல் இன்டர்வியூல எல்லாம் வந்து சும்மா போகலாம். என் பொண்டாட்டி நீ கிரிக்கெட் விளையாட விடல, என் பொண்டாட்டி தோசை சுட்டு தரலன்னு சொல்லி நேத்தி காலையில இருந்து இங்க இருந்து போயிட்டு வர்ற வரலையும் கெஞ்சிக்கிட்டே இருக்கான். ஐயோ அது ப்ரொமோஷனல் இன்டர்வியூமா, தெரியாம சொல்லிட்டேமா அப்படின்ட்டு.
அவரு சொல்றது இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க, மொத்த கேமராலும் பதிவாயிடுச்சு. நீங்க என்ன சொல்லி எஸ்கேப் ஆக போறீங்கன்னு தெரியல.
சூப்பர், மகிழ்ச்சி. ஆஹ் இந்த பத்து வருஷம் முன்னாடி பிளாக் ஷீப் என்னவா இருந்தது, இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது காரணம் இங்க வந்த பசங்க, அந்த ஃபர்ஸ்ட் கோர் டீம்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரலையும் எல்லாரோட உழைப்பு தான் காரணம். இது ஆர்ஜே விக்னேஷ்ன்ற ஒரு பேர் இல்ல, இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய உழைப்பு தான். இங்கேயே நிறைய பேர் இருக்காங்க பசங்க.
இந்த பத்து வருஷம் முன்னாடி இப்போன்றதை விட நான் இன்னும் சந்தோஷமா சொல்றது, இப்போ பிளாக் ஷீப் ஃபைன்ஸா இது மு- முதல் வருஷம். நம்மளோட படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜால இருந்தே பிளாக் ஷீப் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பிளாக் ஷீப் ஃபைன்ஸ்ன்ற அந்த டைட்டிலோட இதுதான் நம்மளுடைய முதல் வருஷம். இதுல இருந்து பத்து வருஷம் கழிச்சு இங்க இருக்கவங்க எல்லாம் என்ன ஆக போறாங்கன்றதான் நான் பாக்குறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தர் பின்னாடி இங்க சொன்னாங்களே, நான் ஒவ்வொரு தனித்தனியா சொல்லணும்னா கேஜில ஆரம்பிச்சு ஆஹ், நம்ம ஜீனி, எஸ் ஜீனின்னு அவர் சொல்லுவாரு. ஏன்னா கேட்கறதெல்லாம் கொடுக்குமா ஜீனி. மியூசிக் டைரக்டர் வந்து பூக்கி, ஜீனி.
ஏன் அவருக்கு எவ்வளவு பேரு? பூக்கி, ஜீனி,
ஆனா அந்த மனுஷன் கல்யாணம் ஆகி அவருக்கு ஒரு பூக்கி இருக்கான். அங்க பாருங்க, கியூட் பூக்கி.
அது கியூட். ஆமா சார், உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, அந்த விஷயத்தை பத்தி சொல்லவே இல்லை ஸ்டேஜ்ல. சொல்ல மாட்டாரு. ஓகே, இன்னும் யங், கல்யாணம் ஆகாத மாதிரி அவரு போர்ட்ரே பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் என்னங்க சூப்பர்.
அப்படியெல்லாம் இல்ல. ஐயோ, வெரி லக்கியா? அது கொஸ்டினே கிடையாது.
ஓகே, நீங்க வந்து you are very lucky to have her இல்லையா?
ஓகே
ஓகே, இதுவும் பதிவாயிருச்சு. கலையரசனுக்கு இன்னைக்கும் போன் இருக்கு வீட்டுல இருந்து. நீ என்னைக்காவது சொன்னியா என்னைய பாரு, மியூசிக் டைரக்டர் சொன்னா இருப்பார் லக்கின்னு அப்படின்னு சொல்லி. ஐயா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களா? Super. I am also very lucky to have Rasathi in my life.
Sir,
எவ்வளவு பெரிய தப்பு பண்ண தெரிஞ்சேன் நான்.
இல்ல இதுக்கெல்லாம் சேர்ந்து டைரக்டர் வந்து என்னெல்லாம் கம்பன்சேட் பண்ணி சொல்ல போறாருன்னா வந்து தெரியல. ஓகே
எஸ், சோ என்ன சொல்லிட்டு இருந்தேன், இதுல இருந்து பத்து வருஷம் கழிச்சு சித்துக்குமார் இருக்க போற உயரம், இதுல இருந்து பத்து வருஷம் கழிச்சு கேஜி மச்சான் ஆக்டராவும் டைரக்டராவும் கிரியேட்டராவும் ஆக சிறந்த இடத்தை தொட போற அவன் கலையரசன் தங்கவேல் டைரக்டரா, இப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம கூட இருக்க ஜென்சன், மாதேசன், எஸ் எல்லாருமே ஏற்கனவே பெரிய இடங்களை தொட்டவங்களும் நம்ம கூட பய- பயணிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ பயணிச்சிட்டு இருக்க நிறைய பேர் அடுத்த கட்டம் நோக்கி போக போறாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு தான் உண்மையிலேயே எக்ஸைட்டடா காத்துட்டு இருக்கேன். இந்த படம் உருவாகிறதுக்கு கருவாகிறதுக்கு காரணமா இருந்த ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் வந்து ஏதோ ஒரு இதுல ஆண்களுடைய பிரச்சனையை பேசணும். ஏன்னா பெண்கள் பிரச்சனையை பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு, அதுவும் ரொம்ப முக்கியம் அந்த சமூகத்துக்கு. ஆனா ஈக்குவலி ஆணுடைய கண்ணீரை சொல்றதுக்குன்னு ஒரு படை படைப்பு இல்லையே அப்படின்னு யோசிச்சோம். அதுல இருந்து தான் இது தொடங்குனுச்சு. அந்த படைப்பு, அந்த ஸ்பார்க் வந்து நம்ம பாலா அண்ணன் சொல்லி அவர் தான் ஃபர்ஸ்ட் சொன்னார். அதுக்கப்புறம் அதை உடனே கொண்டு போய் ஸ்கிரிப்ட் ஆக்கணும்னப்ப ஆஹ் இந்த படத்தினுடைய ஆஹ் திரைக்கதை எழுத்துக்கு சொந்தக்காரரான சிவகுமார், எஸ் ஸோ சிவகுமார் வந்து ஒரு பெரிய பங்கு வச்சிருக்காரு. அது மொத்த டீமுக்கும் தெரியும். அண்ட் சிவகுமாரும் டைரக்டரா சொல்றேன், இந்த வருஷம் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் டைரக்டர் தமிழ் சினிமால பேர் வாங்க போற ஒரு படைப்பை பண்ணிட்டு காத்துட்டு இருக்காரு அவரும். ஸோ அவரையும் அப்படிதான் பார்க்க போறோம். அவருடைய ரைட்டிங்ல கலையரசன் தங்கவேலோட இயக்கத்துல நிச்சயமா ரொம்ப நல்லா வந்திருக்கு. நாங்க என்ன எதிர்பார்த்தோமோ அதை ஸ்கிரீனுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் படம் மக்கள் கீழே போக போகுது. எல்லா அண்ணன்களும் சேர்ந்து எப்பவும் போல எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஊடகத்துறை சார்ந்த அத்தனை பேரும் உங்க வீட்டு பிள்ளைகளா நினைச்சு எங்களை சப்போர்ட் பண்ணி காப்பாத்தி விடுவீங்கன்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கோம். எஸ்,
ஓகே, ஸோ இது வரைக்கும் நீங்க எந்த விஷயம் எடுத்தாலும் அதுல super, very good, amazing, exemplary அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி first time as a creative producer இதுலயும் நீங்க பட்டை கலப்பணும், சக்சஸ்ஃபுல்லா வரணும் அப்படிங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி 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 நன்றி.
ஓகே, ஸோ நீங்க நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஹோஸ்ட் பண்ணியிருக்கீங்க, நம்மளே வந்து பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து நம்ம அவார்ட்ஸ் எல்லாம் வழங்கியிருக்கோம், ஒவ்வொரு டைட்டில் வச்சு அந்த மாதிரி அவார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். பட் இந்த நேரத்துல நீங்க வந்து உங்களோட படத்துல நடிச்சவங்களுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு ஒரு அவார்டு கொடுக்கறதா இருந்தா என்ன அவார்டு?
அதான் நம்ம நிறைய அவார்டு கொடுத்து வார வாரம் அவார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இன்னும் அவார்டு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அவார்டு கொடுக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அவார்டு கொடுக்குற கம்பெனிக்கெல்லாம் கூப்பிட்டு அவார்டு கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து அப்படி இல்லை.
இந்த மொமெண்ட் வந்து என்ன அப்படின்னா, உங்க படத்துல நடிச்சவங்களுக்கு நீங்க ஒரு பேர் வச்சு ஒரு அவார்டு கொடுக்கணும்.
ஓகே, அதை நான் கொடுக்கறத விட நான் ஹோஸ்ட் பண்றேன். ஓகே, நான் ஹோஸ்ட் தான், நான் எப்பயுமே நம்ம அதுதான், ஏன்னா இங்கதான் பேமெண்ட் கிடைக்கும் நிரந்தரமா.
ஹோஸ்ட் தான். ஆமா,
ஓகே, போகும்போதே வாங்கிட்டு போயிடலாம்.
எஸ்.
அதனால அப்படி ஹோஸ்டா இருக்கேன் அந்த அவார்டுக்கு.
ம் ம்
ஓகே, ஆண்பாவம் விருதுகள், ஆண்பாவம் அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு.
ஆண் பாவம் பொல்லாது
ஓகே, ஒவ்வொரு கேட்டகரியா வரட்டும். டைரக்டர் நீங்க சூஸ் பண்ணுங்க. டைரக்டர் ஓகே, அவார்டு வரும், அது நீங்க யாருக்கு கொடுக்குறீங்களோ நீங்களே சூஸ் பண்ணி உங்க கையால கொடுக்கலாம். ஓகேவா? வரீங்களா please? It's time to director Kalaiyarasan Thangavelu அவர்கள் வேட்டியை நல்லா எடுத்து விட்டு வாங்க please. Okay, are you comfortable? ஒட்டிக்கோ கட்டிக்கோ proper. Okay done. So mic வேணாம், அவர் வந்து
போங்க, போயிட்டு சீக்கிரம் வாங்க. இத பாருங்க, பாவம் ஆண் பாவம்ன்றீங்க, எல்லாமே பாவம் தாங்க.
ம் ஆமா
நீங்க வச்சிருக்கிறது ஒரு மைக்கு பாவம் தான், ஆடியோ பாவம் தான், மால் பாவம், காது பாவம், வாயு பாவம், மூக்கு பாவம், எல்லாமே பாவம் தான்.
புரியல புரியல.
புரியலையா? சரி, என்ன பாவம்ன்றத சொல்லுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன்.
ஆண்கள் தானே பாவம் எல்லா விதத்துலயும் வந்து. இப்போ பெண்கள் இப்படி சொல்லுவாங்கண்ணே, சொல்ல முடியாத அளவு எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு பொண்ணுங்க சொல்லுவாங்க இல்லையா? ஆண்களுடைய எந்த பிரச்சனையுமே சொல்ல முடியாத
சொல்ல முடியாதது வந்து பாவம் கிடையாதுங்க, அது ஒரு பிரச்சனை.
ஒரு விஷயத்த சொல்.
புரியுதுங்களா? பாவம்னா என்னன்றதை நீங்க இப்ப சொல்லுங்க. இருங்க, அப்ப அவங்ககிட்ட கேட்போமா?
கேளுங்க.
Sit down. ஏம்மா, மலையாளம் அறியுமோ? மலையாளம் ஞான் அறியும்.
നിങ്ങൾക്കറിയാം മലയാളം? ഞങ്ങക്ക് രണ്ടാൾക്കും മലയാളം അറിയാം.
சரி, ஓகே, அது அப்புறம் நம்ம அறியலாம். என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு?
நான் பிரச்சனை இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
ஏம்மா இதெல்லாம் ஒரு பொண்ணா அம்மா? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? வாய போட்டு போலீஸா கூப்பிடுங்க. சும்மா சொல்லுங்கம்மா. இப்ப அவங்க சொன்னாங்கல்ல, அவங்க ஒரு பிரச்சனை சொல்றாங்க, ஆண்கள் தான் பாவம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதே மாதிரி பெண்கள் என்ன பாவப்படுறீங்க, என்ன பாவம் அப்படின்றத ஏதாவது ஒரு லைன் சொல்லுங்க. அப்பதானே உங்களுக்காக நான் போராட முடியும்.
படத்துல அவ்வளோ விஷயம் இல்ல
மலையாளத்திலே நீ மலையாளத்திலே சம்சாரிக்கலாம், ஒன்னால ஒன்னும் பிரச்சனை. ரமணா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
எனக்கு ஆக்சுவலி லாங்குவேஜ் பிரச்சனையே இல்லை, என்ன சொல்லணும்னு தான் தெரியல.
ஆஹ் அப்ப நீங்க உண்மையிலே பாவம் தாமா.
இல்ல, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ஆமா,
எனக்கு அது டவுட்டா இருக்கு.
நான் நடுவுல இருந்தா யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் நடுவர் நானு.
நான் பொண்ணு பாவம் தான் சொல்லுவேன்.
அப்ப நீங்க இல்லைன்னா நீங்க அடுத்த ரவுண்டு பேசுங்க, நீங்க சொல்லுங்கம்மா.
இல்ல, அவங்க தான் சொல்லிட்டாங்களே, பொண்ணுங்க தான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏமா பொண்ணுங்க பாவம் தாமா. எதனால பொண்ணுங்க பாவம்?
ஆ,
அவங்க சொல்லியே, சும்மா ஏதோ சொன்னேன்.
இப்போ இங்க ஷாப்பிங் வந்திருக்காங்க, அங்க நிக்கக்கூடிய கணவன்மார்கள் முகத்தெல்லாம் பாருங்க, அதே மனைவிமார்கள் முகத்தை அங்க பாருங்க, எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க பாருங்க. அதே பக்கத்துல சாரோட முகத்தை பாருங்க.
ஏன் ஆண்கள் சிரிக்கலையா? ஆண்களும் சிரிக்கிறாங்க.
சிரிக்க முடியாது. ஏன்னா வீட்டுக்குள்ளார மனைவி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில அந்த வேதனை தெரியாம நம்ம ஷோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளார எவ்வளவு தேய்ப்பாங்க, அதனால எவ்வளவு போவோம், வெளில வரும்போது எவ்வளவு வெயிட்ட தூக்கிட்டு போகணும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட மேல நின்னுட்டு இருக்காங்க.
அப்படின்னா கை தட்டுங்க சார் அங்க இருந்து. ஆஹ் அங்க பாருங்க.
அவங்க தட்டினாங்க, நீ பாக்கல.
ஆண்கள் பாவம்னா கண்டிப்பா கை தட்டி இருப்பாங்க. பெண்கள் பாவமா கை தட்டுங்க.
ஆமாங்க, பாருங்க, பெண்கள் தான்
ஆமா,
எவ்வளவு பெண்கள்?
இவ்வளவு பேர் கை
அப்ப கூட தட்டுறது பெண்கள் மட்டும்தான். ஆண்கள் ஏன் தட்டல தெரியுமா? பயத்துல. இப்ப நான் கை தட்டி வீட்டுக்கு போய் வெளுத்து வாங்கணும், எதுக்கு அப்படின்னு தட்டாம இருக்காங்க. என்னடா சித்து?
தம்பியை வச்சிருக்கிறதுனால கை தட்ட முடியலையா?
இல்ல இல்ல, எனக்கு கரெக்டான ஒண்ணு சொல்லுங்க, எதனால பாவம் ஆண்கள் பாவம்?
நீ சொல்லுப்பா, நீ தான் நிறைய சொல்லியிருக்கிய.
சரி, இப்ப இந்த மாலை வச்சே சொல்லுவோம்.
ஆ,
வீட்டம்மா கிட்ட உனக்கு என்ன வேணும்னு சொல்லி அவர் இங்க கூட்டிட்டு வந்திருப்பாரு. அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க.
நீங்க நீங்க மாலை வச்சு சொல்லுங்க, நான் மாளவிகா வச்சே சொல்ல சொல்றேன்.
ஆஹா
ஆஹ் இப்ப மாலை வச்சு சொல்லிடு, அதுக்கப்புறம் மாலைக்கா வச்சு சொல்ல சொல்லுங்க.
ஆமா ஆமா.
வீட்டம்மாக்கு வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்னு சொல்லி அவங்க எல்லாரையுமே இங்க கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் இங்க வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. சோ அவங்க வாங்குறதுக்கு இவர் சம்பாதிச்சு கொடுத்துருப்பாரு. அந்த காசுல அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவரு என்ன வேணும்ன்ற அந்த ஆசை எல்லாத்தையும் இங்க நிறைவேற்றிட்டு இருப்பாரு. நிறைவேற்றிட்டு ஓரமா நிக்கிற அந்த ஆணை பார்த்து உனக்கு
Your honour, என் கட்சிக்காரர் குறுக்கு விசாரணை செய்யக்கூடாது.
ஆஹ்
நீங்க தான் எவ்வளவு.
சொல்லுங்க, you proceed.
அதான் ஒரு ஆணை பொறுத்தளவு அந்த கேள்வி கேட்டா கூட அவங்கள்ட்ட பதில் இருக்காது.
ஆ,
அவங்களுக்கு அந்த என்ன வேணும்னு கேட்டாவே போதும் அப்படின்னு ஹாப்பி ஆயிருவாங்க. அந்த மாதிரி கேட்கறது இல்ல ஆணை பார்த்து.
அருமையா சொல்லியிருக்காரு. இது நம்ம ஏத்துக்கிற மாதிரிதான் இருக்கு.
சார் நீங்க புரியல சார்,
நீ ஏங்க
இல்ல பிரஸ் எங்க இருந்து இப்ப நாங்க தான் பாவம்,
நாங்க தான் பாவம்.
எல்லாருமே பாவம் தான். சொல்லுங்கம்மா, அவர் சொன்னது ஒரு நியாயம் தானே?
இல்ல, அது அவரோட சைட்ல இருக்கக்கூடிய தரப்பு. பட் நான் தான் கேட்பேன், என்னங்க வேணும் உங்களுக்கு அப்படின்னு கூட நான் வந்து கேட்பேன். புலம்பாதீங்க, இருக்கிற விஷயத்த சொல்லுங்க ரியோ.
அவர் சொல்லிட்டாருமா.
அவ்வளவுதான். அதுதான் இருக்க விஷயம்.
அவரோட ஓகே. மாளவிகா, உங்களுக்கு படத்துல அப்படி அவர் வந்து பேசியிருக்காரு, நீங்க திருப்பி திருப்பி நிறைய பேசியிருக்கீங்களா? உங்களோட லைஃப்ல நடந்த ஏதாவது?
இல்ல இல்ல, படத்துல உள்ளது வெளியே வந்துருமோன்னு சொல்ல வேணாம், யதார்த்தமா சொல்லுங்க. பெண் எதனால பாவம்?
எல்லாத்துலயும் பெண் தான் பாவம். இவங்க ஏதோ கல்யாணம் இவங்க கல்யாணம் ஆனதுனால ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இது என்னையா யோ? ஆ ஆ
எனக்கு தான் ஆகலையே, அதனால எனக்கு தெரியல.
அதனால கல்யாணம் ஆகாதனால தெரியல.
என்னடா எங்கடா இது போயிட்டு இருக்கு, எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
இல்ல இன்னொரு இல்ல இல்ல இன்னொரு
எதை நோக்கினா ஆண் பாவம் சொல்றீங்கல்ல, ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்றீங்க.
ஆமா ஆமா,
அப்ப பெண்கள் பாவம் இல்லையா நாங்க கேக்குறோம்.
இல்ல இருக்கலாம்னே. இப்பதான் நாங்க முத முறையா பேச வந்திருக்கோம். இப்படி ஒரு விஷயத்தையே ஒரு படம் எடுத்து முதல் முறையா ஆண்களோட பிரச்சனையை பேசுற ஒரு படம்.
ஆமா, நீங்க முதல் முறையா எடுத்தா பெண் பாவம் பொல்லாதது எடுக்கணும்.
இப்ப பாருங்க, சென்சார் ஆயிடுச்சு, நீ டைட்டில் மாத்த முடியாது, படம் அப்படிதான் வந்திருக்கு, முப்பத்தி ஒன்னாம் தேதி ரிலீஸ்க்கு போக போகுது. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு ஒரு தீர்ப்பை சொல்லி முடிங்க.
இல்ல, இது வந்து
முக்கியமா இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். அதாவது டைம் டைம் தாங்க.
அத சொல்லுங்க.
எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல, எங்களுக்காக வந்து நேரம் ஒதுக்குறது இல்ல, எங்களுக்காக வந்து நாங்க பேசுற விஷயம் எல்லாம் கேட்கறது இல்ல. சோ அதுதான் I think பெண்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ற ஒரு விஷயம் நினைக்கிறேன். கரெக்ட் தானே? காசு பணம் எல்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்காக டைம் ஒதுக்குனாலே போதும்.
காசு பணம் முக்கியம் கிடையாதுன்னா திங்கக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரலையும் வீட்டிலேயே படுத்து படுத்து தூங்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தாக்கா உங்களுக்கு ஓகேவா?
ஃபுல் டைம் வேண்டாம்,
இல்லங்க, இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
ஃபுல் டைம் எல்லாம் வேண்டாம்.
அவங்க சொல்றது நியாயமான ஒரு கருத்துங்க. Hello, why are you laughing?
இல்ல சார், அவர் ரொம்ப ரொம்ப திமிரா பேசினாப்ல.
இல்ல இல்ல, அவங்க சொல்றது நியாயமானது. நீங்க எங்க வேணாலும் போங்க, ஷூட்டிங் போங்க, எங்க வேணா போங்க, என்ன வேணா பண்ணுங்க. அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு சொல்றாங்களே, அது நியாயம் தானங்க?
கரெக்ட். சரி, அன்னைக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க.
வேணாம், அவங்க சொன்னது தவறு, ஒத்துக்கிறேன். அவங்க சொன்னது மிகப்பெரிய தவறு, அப்படி சொல்லக்கூடாதுமா நீங்க.
நீங்க நடுவருங்கிறத நீங்க மறந்து போறீங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க வந்து உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா அவங்க பண்ண மாட்டாங்களா?
இல்ல, முழுசா ஃபுல் டைம் எங்க கூட இருங்க நல்லா சொல்றது இல்லைங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ உட்கார்ந்து எங்களுடைய கஷ்டத்தையும் எங்களுடைய சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கும் போது நீங்க கேட்டுக்கணும். அந்த டைம்.
அப்படியெல்லாம் இருக்க முடியாதுமா, வாய மூடுங்கம்மா.
ஏன் அப்புறம் கல்யாணம் பண்ற? இருக்க முடியாதுன்னா
கேட்டாங்கல்ல, ஏன் கல்யாணம் பண்ற?
உங்களை தான் கேட்டாங்க, கேளுங்க.
உன்னைய என்னைய கேட்கல, என்னைய கேட்டா உங்களை கேட்டதுக்கு அர்த்தம். இங்க ஏன் கல்யாணம் பண்றீங்க?
கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வா
டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதால எதுக்கியா கல்யாணம் பண்ற அப்படின்னு கேட்டு.
சந்தோஷமா வாழ்றதுக்காக கல்யாணம் பண்றோம். அந்த சந்தோஷமா வாழ்றதுக்கு ஏர்ன் பண்ணணும். ஏர்ன் பண்றதுக்கு வெளியே போகணும். வெளியே போனா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் சார். மேல இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேல வருவான், வீட்டுல இருக்கவன் வெளியே போவான், வெளியே போனவன் எங்க வருவான்?
கரெக்ட். உள்ள வீட்டுக்குள்ள வந்துருவான்.
வீட்டுக்கு தான் வருவான். ஆஹ் வரும்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கங்க.
அப்ப அப்பதாம்மா பண்ண முடியும். புரியுதுங்களா?
டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான் நான் சொன்னேன். அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எல்லாம் சொல்லியே.
ஆமா
பாருங்க.
இங்க பாருங்க. இல்ல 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 இது ஒண்ணும் சொன்னா தானங்க. அண்ணா வணக்கம் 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 அண்ணா வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஓரளவு போய்கிட்டு இருந்துச்சு, உங்களை பார்த்தோன்னா எல்லாம் போயிருச்சு. ஆமா ஆமா, சொல்லுங்கம்மா. ஐயா நீங்க பேசி நான் வந்து பதில் சொல்லி என்னைய பேச நீங்க வேடிக்கை பாக்குறது தவறு.
இல்ல, ரெண்டு பக்கமும் சொல்லிட்டோம், சமமா எங்களோட கருத்தை வச்சுட்டோம். நீங்க சொல்லுங்க, நீங்க முடிவை சொல்லி முடிச்சுடுங்க.
கரெக்ட்.
ம்,
அதாவது எல்லாரும் ஒரு நிமிஷம், எல்லாரும் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆமா ஆமா, மறந்துட்டீங்களா?
எல்லாரும் அமைதியா இருங்க.
அது நீங்க போய் மறப்பீங்களா?
நான் மறக்கிற ஆளு கிடையாது,
உங்களை போய் மறக்கிறாங்க.
மறக்கிற ஆளு இல்ல. அதாவது நீங்க நம்ப மாட்டீங்க.
மறக்கலன்னு சொன்னத
இருங்க இருங்க. எனக்கு எனக்காக ஜீவிதத்துல நான் ஒரு பொண்ணு மேல கொண்ட பெரியம்மாவுக்காக,
பெரியம்மாவுக்கா? இல்ல இல்ல, ஓகே.
இல்ல இல்ல உங்க நீங்க மலையாளம் அறியும்ன்றக்காக நான் மலையாளம் பேசிக்கிட்டு இருக்கேன். இது மனசிலாயோ?
ஆ, மனசிலாய்.
சார், ரெண்டு பேருக்கும் தமிழும் தெரியும் சார், பிரச்சனை இல்லை. நீங்க தமிழ்ல பேசுங்க
அப்ப நீங்க தமிழ்ல பேசவே மாட்டீங்களே நீங்க.
சார், நாங்க தமிழ் தான் பேசிட்டு இருக்கேன்.
உங்களுக்கா நான் மலையாளம் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உந்தப்பட்டிருக்கேம்மா நானு.
சார். இது மலையாளம்னு ஒத்துக்கவே மாட்டோம் சார்.
நீங்க பேசுறது மலையாளமே இல்ல.
மலையாளம் இங்க பாருங்க, காலை சொரிஞ்சு கத்தரிக்காய் அறிவேன்.
புரியல.
சரி இங்க பாருங்க, அதாவது அவங்க சொல்றது நியாயம்தான், நீங்க சொல்றது நியாயம்தான். அதாவது அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க, ஒரு கட்டிய கணவன் வீட்டுல வந்து எல்லா நேரமே நீங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க, அப்ப பெண்களும் பாவம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஆண்கள் தாங்க உண்மையிலே பாவம். அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சா அவங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்களா? சம்பாத்தியம் தாமா வாழ்க்கை, டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஓடணுமா.
புரியுதா உங்களுக்கு?
உங்களுக்கு புரியுதானே?
எனக்கு புரியுது.
ஓகே ஓகே ஓகே, அந்த அளவு ஓகே, அவ்வளவு கிளாரிட்டி இருந்தா ஓகே.
என்ன ஆ சொல்லுங்க. ஆ அதனால வந்து ஆண்களும் பாவம் தான், பெண்களும் பாவம் தான்.
இததான் படமும் பேசியிருக்கு.
இதுதான் படமும்.
டைட்டில் வந்து ஆண்பாவம் பொல்லாததுன்னு இருக்குன்னு வெறும் ஆண்களை பத்தியா, அப்ப பெண்கள் எல்லாம் எதிர்த்திருக்கீங்களான்னு அவங்க கேக்குறாங்கல்ல, கிடையாது.
ஆ
இப்போ உடைக்கிறேன், நீங்க முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து படத்தை பாருங்க. உண்மையிலே ஆண்கள் பாவம் தான் பெண்களும் நினைப்பாங்க. பெண்களுடைய உலகம் என்னன்றதை ஆண்களும் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கான படமா தான் ஆண்பாவம் பொல்லாதது வந்து.
Super super.
Okay,
அருமையா சொன்னீங்க. கண்டிப்பா முப்பத்தோராம் தேதி தியேட்டர்ல போய் பாருங்க. ஆண்களும் பாவம் தான், பெண்களும் பாவம் தான். ஓகேவா?
படம் பேரே மாத்திட்டாங்க.
ஆக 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 மொத்தம் நான் தான் ஐயாம் பாவம்.
தெரியுது தெரியுது.
Thank you thank you thank you
Thank you, thank you, thank you.
Thank you, thank you
Ram.
நன்றி, நன்றி, நன்றி.
so much, thank you so much.
Thank you thank you.